செத்தருந்து பேசிடுவோமா கன்னிவாடி உடையல்ல ஒத்தையில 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 போறீங்க அந்த மனம் செத்தருந்து பேசிடுவோமா, செத்தருந்து பேசிடுவோமா, செத்தருந்து பேசிடுவோமா இந்த உரியல்ல.
மொத்தம் இதுல மட்டும் ஒரு 15,000 ரூபாய் அடங்கி இருக்குது.
எப்படியா?
பிசிஎம் பார்ட்டியில மட்டும்.
ஆமா,
இந்த சவுண்டு கூட வரல, ஊர்ல பணம் கொடுப்பாங்களா?
எப்படியா தருவார்?
மைக் இருந்தாலும் இல்லைனா இந்த சவுண்டு வந்தாகணும்.
கண்டிப்பா.
ஆமா. பேரன்போட்ட பெரியவர்களே, பெரும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய தாய்மார்களே, காலையில காடு சென்று மாலையில் விடுதலும் விவசாய பெருங்குடி மக்களே,
ஏய், அத பத்தி சொல்லாதயா.
மாப்பிள்ள குடிக்க நமக்கு ரொம்ப தூரம்.
ஆமா ஆமா
சரியா?
யாரு? ஆனா குடியார செலவு கூட போக மாட்டேன்.
ஏன் குடிச்சிட்டு நீ பிளாட் ஆயிருவியா?
ஆமா.
அந்த அளவுக்கு மானஸ்தையா?
ஓ மானஸ்தன். சரி சரி சரி. குடினா இந்த குடி இல்லையா?
சரி
குடினா அந்த காலத்துல ஒரு குடும்பத்தை குடின்னு தான் சொல்லி வச்சிருக்காங்க. அந்த குடியை சேர்ந்த எல்லாருமே நாடகம் பார்க்க வந்திருப்பாங்க.
சரி.
இதுலயும் பாத்தீங்கன்னா பெரிய குடி சின்ன குடின்னு சொல்லியிருக்காங்க தெரியுமா?
ஆமா ஆமாங்க.
ஒரு 40 பேர் 50 பேர் இருப்பாங்க. அதை பெரிய குடின்னு சொல்லியிருப்பாங்க.
சரி சரி.
அதுல புருஷன் புஞ்சாதி ரெண்டு பேருமே தனியா பிரிச்சு உட்கார்ந்துருப்பாங்க. அது சின்ன குடும்பம்னு சொல்லுவோம்.
ஆமா, சின்ன குடும்பம்.
ஆமா, அனைவருமே நாடகம் பார்க்க வந்திருப்பாங்க. அனைத்து மூலங்களுக்கும், ஊர் முக்கியஸ்தர்களுக்கும், ஊர் இளைஞர்களுக்கும் மற்றும் எங்களது கண்ணியம் கட்டுப்பாடு சொல்லக்கூடிய காவல்துறை அதிகாரி அவர்களுக்கும் மற்றும் எங்களுக்கு அருமையான முறையில் ஒளி ஒளி அமைத்துக் கொடுத்திருக்கும் எங்களது இடையப்பட்டியைச் சேர்ந்த கடவுர் இடையப்பட்டியைச் சேர்ந்த கணேசா கணேசா ஆடியோஸ் உரிமையாளர் அவர்களுக்கும் எங்களது கலை குடும்பத்தின் சார்பாகவும் எங்களது மதிப்புக்கு மரியாதைக்குரிய பழனி சாந்தி மற்றும் வெள்ளையன் நாடக கலை குடும்பத்தின் சார்பாக மனமார்ந்த மனமார்ந்த நன்றி எனது வணக்கம் வணக்கம் தெரிவித்துக் கொண்டு நாடகம் ஆரம்பிச்சாச்சு, நாடகம் ஆரம்பிச்சாச்சு.
சரி சரி. ஆரம்பிச்சாச்சு. ஆமா, வந்தாச்சு.
பப்புனி வெளியே வந்தாச்சு, பப்புனி வெளியே வந்தாச்சு. எல்லாம் பார்த்து தூங்குங்க.
ஆமா, அண்ணே அண்ணே வாண்ணே.
எல்லாம் அஞ்சு வீட்டுக்கு போங்க. ஏ லூசு பல. அப்புறம் நீ என்ன ஹேருக்கு வந்த?
அது டைரக்டா சொல்லுங்க.
என்ன என்ன கூந்தலுக்கு வந்தீங்க?
என்ன என்ன மசூல் வந்து நினைக்கிறியா?
ஆமா.
அதான் சொல்லாம சொல்றல முண்டை சொல்லு.
அதான் தொண்டை வரல வந்துச்சு, வாய் வழியா வந்தா என்ன? அதாவது நாடகம் பார்க்கணும்னா சில வித்தியாசங்கள் இருக்கு. சில பேர் நிக்கிறது பூரா ஏன் கேசுங்க, நிக்கிறது பூராமே என்னுடைய கேசுங்க.
எப்படி? சரி, உங்க சரி.
சைட்ல நிக்கிற பூரா.
எப்படி கேட்பீங்க?
எப்படி?
ஒரு மணி வரல இது நிக்க அப்படியே விரைச்சு போய் வேற நம்ம அந்த பாம்பு அடிச்சு கூட எப்படி விரைச்சிட்டு கிடக்கும், அது மாதிரி 1 மணி வரல நிக்கும்.
ஆமா. ஆமா. நிக்க.
அது மாதிரி ஏன் கேஸ்.
சரி.
அதே அது 1 மணிக்கு மேல பார்த்தா எல்லாம் உங்க கேஸ் ஆகி போயிடும்.
எப்படி
இந்த முன்னாடி போய் கிடக்க பாத்தியா, எல்லாம் மீன் குஞ்சு வரட்டும்.
இப்பவே இப்பவே
டேய் எந்திரிச்சு உட்கார்றாங்க, எந்திரா எந்திரிச்சு உட்காரியா?
தம்பி தம்பி டான்ஸ் பிள்ளை எப்படி
டான்ஸ்கார போல மோசமான உள்ள எங்க
ஆமா.
வந்திருக்கிற பப்புங்காரங்க ரொம்ப மோசமானவரு. நேற்று போன கூட 5 பேருக்கு புள்ளைய வச்சுட்டாரு.
டேய் தெளிவா சொல்லுங்க,
கோழி குஞ்சுனே கோழி.
இன்னைக்கு ஆமா.
கோழி குஞ்சு தெளிவா தப்பா சொல்லக்கூடாது சின்ன பையன் இல்லையா? ஆமா, அதனால இது போல என்னுடைய குரூப் ஒரு 12 1 மணிக்கு மேல வந்து எல்லாம் உங்க குரூப் எப்படி கேட்டீங்கன்னா, ஒண்ணு மேல தலையை சாத்தி படுக்கிறது ஒரு ஆள் உட்கார்ந்து முக்கிய கட்டி ஒரு ஆள் வாங்க, ஒரு ஆள் வெத்தலை வாங்க போட, ஒரு ஆள் பொழி போட, ஒரு ஆள் பீடி கட்டி முடிச்சுட்டு இருப்பாங்க.
எப்படி ஆமா.
அது போல ஒரு சில காரியங்கள் இருக்கும். ஆனா சில பேர் நாடகம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி விரிச்சு போட்டு படுத்திருப்பாங்க நடு கூட்டத்துல.
ஆமையா.
என்ன காரியம், என்ன காரணம் தெரியுமா?
என்ன என்ன காரணம்?
இன்னைக்கு காலையிலே கம்மா வேலையில பேசி முடிவு பண்ணிருப்பாங்க.
ஆமா.
அரியா லட்சுமி, நம்ம ஊர்ல நாடகம் வச்சிருக்காங்க அப்படி, நம்ம ரெண்டு பேரும் அங்க போறோம்.
ஏய். ஆமா. ஆமா.
அங்க விறுவிறுன்னு போனோம்னா சோத்து போன தண்ணியை ஊத்துறமலே விறுவிறுன்னு போனோடனே நாடக மேடைக்கு முன்னாடி விரிச்சு போட்டு பப்பரக்கான படுத்தோம்னா எந்திரிக்கவே கூடாது.
சரி.
இதை ஏன் நான் சொல்ல வரேன்னா, நேற்று போன ஊர்ல என்ன வேலை பார்த்தாலும் ஏது வேலை பார்த்தாலும் தெரியாது.
ஐயா. சரி.
நாடகக்காரன் 8:15 ஊருக்கு போயிட்டு 9:30 சுத்தி போட்டு நாடகம் ஆரம்பிச்சாச்சு. 10 மணிக்கு நம்ம ஊர் மாதிரி என்ட்ரன்ஸ் ஆயிட்டு நாடகம் 5:15 முடிச்சுட்டோம்.
சரி. சரி. சரி.
நாடகம் 5:30 முடிச்சாச்சு.
அஞ்சரைக்கெல்லாம். சரி.
5:30 மணிக்கு முன்னாடி பப்பரக்கார வந்தா முன்னாடி படுத்து கிடந்தவங்க எழுப்பி போட்டு எந்திரிக்கிற மாதிரி தெரியல. எல்லாம் பெரிய மனுஷங்க.
சரி.
சரி படுத்து உறங்கட்டும், எல்லாம் இந்த கம்மா வேலை அசந்து படுத்து கிடக்குறாங்க அப்படின்னு விட்டுட்டேயா.
ஆமா. சரி.
இந்த பெரியம்மா காலையில ஒரு 5:30 மணிக்கு எந்திரிச்சுட்டு கண்ணை தொலைச்சிட்டு, ஏப்பா இந்த நாடகக்காரங்க ஊருக்குள்ள வந்தாங்களா இல்லையா?
ஓஹோய். ஜா ஜா.
நாடகக்காரன் மரியாதையா?
காலையில 5:30 மணி.
அந்த அம்மா எந்திரிச்சு உட்கார்ந்து 5:30 மணிக்கு இந்த நாடகக்காரன் இந்த பப்புனுக்காரன் வாய் மக்கள் எப்பதான் வருவாங்க?
யா ஐயா, சரியான கேள்வி.
எந்த ஊர்லயே 5:30 மணிக்கு பப்புன் வெளியே வந்தியா? அதுக்காக தான் சொல்றது, தயவு செய்து தூங்கினா கொஞ்சம் உசுப்பி விடுங்க.
தூங்கக்கூடாது.
எந்திரிச்சு உட்காந்து என் மூஞ்சி என் முகரண்டையை பார்த்துட்டு மறுபடியும் படுத்துக்கிட்டோம்.
ஏன்னா இன்னைக்கு தூங்குற நாடகம் அன்னைக்கு வச்சிருக்காங்க.
தூங்குற நாடகமா? இன்னொரு விஷயம் தெரியுமா?
ஆமா.
எதுக்காண்டி பப்புன்கார அப்படிலாம் சொல்றாருன்னா, எந்திரிச்சு அவர் முகத்தை பார்த்துட்டோம்னா படுங்கன்னு எதுக்கு சொல்றாருன்னா வேற காரணமாலாம் சொல்ல மாட்டாரு.
ஆமா.
யாராச்சும் மூஞ்சில ஏதாவது டிஸ்ட்ரிக்ட் இருந்துச்சுன்னா பாத்துக்கோங்க, டிஸ்ட்ரிக்ட் உங்களுக்கு எல்லாம் கலைஞ்சு போயிடும்.
கண்டிப்பா.
ஆமா, நான் திருஷ்டி பொம்மை, நீங்க பாருங்க என் முகரக்கட்டையை. ஆமா, அதனால நாடக பக்கத்துல விதமா 4 விதமா திருப்பாங்க. ஆனா நேத்து போன நடுவுல பச்சை கத்தை விட்டுருக்காங்க.
சரி. ஏய்யா என்ன காரணம்?
என்ன காரணம் தெரியுமா? அந்த ஊர்ல கட்டுப்பாடு ஒன்று இருக்கு.
ஆமா.
கட்டுப்பாடு இல்லாத ஊரு, நம்பிக்கை இல்லாத ஊரியா.
ஆமா.
ஆனா இன்னைக்கு நம்ம ஊர்ல கன்னிவாடியில எல்லாம் இந்த ரேஷன் கடையில எப்படி அரிசி பருப்பு எண்ணெய் சீனி எல்லாம் ஒன்னா கலந்துருக்குமோ அதோட சேர்த்து உட்கார வச்சிருக்காங்க.
ஆஹா. கலந்தது மாதிரி.
எல்லாத்துக்குமே ஒரு நம்பிக்கை வச்சிருக்காங்க.
ஆமா.
நம்பிக்கையை மாத்தி ஈத்தி வச்ச
இல்லையா, நம்பிக்கை கண்டிப்பா இருக்கும்.
நம்பிக்கை நான் என்பது முக்கியம்.
கண்டிப்பா.
சரியா? அதனால தயவு செய்து எல்லாம் உட்காந்தீங்கன்னா பரவாயில்ல. நீங்க என்ன என் கால் வலிக்குது அண்ணே
முன்னாடி நிறைய இடம் இருக்கு, வந்து உட்காருங்க.
இப்ப நீங்க வர்றது தெரிஞ்சதுன்னா நான் இங்க இருந்து வர்றப்ப வையம்பட்டியிலே ஒரு 100 சேரை தூக்கி போட்டு வந்திருப்பேன்.
ஆமா ஆமா.
ஆமா, உட்கார்றதுக்கு ஐயா.
நம்ம ஆமா உட்காருது.
ஆமா, அதனால வாய் கலந்து இருக்காங்க.
கண்டிப்பா உடம்புக்கு கேடுனே.
வருஷத்துக்கு ஒரு பிள்ளை வந்தா இப்ப உடம்புக்கு கேடு இல்ல, பெக்கிற பிள்ளைக்கு தான் கேடு.
கண்டிப்பா கண்டிப்பா.
முத பிள்ளை வைக்கிறப்ப 3.5 கிலோ இருக்கும், ரெண்டாவது பிள்ளை வைக்கிறப்ப 2.5 கிலோ இருக்கும், மூணாவது பிள்ளை வைக்கிறப்ப 1.5 கிலோ தான் இருக்கும்.
2.5 கிலோ இருக்கு.
முத பிள்ளை வைக்கிறப்ப நல்லா சவுண்டு விடும்
ஆமா
அப்படின்னு முத பிள்ளைக்கு சவுண்டு வரும்.
ஆமா.
ரெண்டாவது பிள்ளைக்கு சவுண்டு விடும் தெரியுமா?
எப்படி? ஆமா.
மூணாவது பிள்ளைக்கு என்ன காத்து தான் வருது.
காத்து.
அங்க உடம்புல தெம்பு இருந்தா வர்றதுக்கு காத்து மட்டுமே அவருக்கு சவுண்ட் வராது.
ஆமா, வராது.
ஆமா, அதனால அதை விட்டுட்டு வந்த விஷயத்தை கவனிக்கலாமா?
ஆமா.
Hello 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 hello. ஆத்தால வந்த இடம், ஆத்தால வந்த இடம், அழகு நல்ல மலையாளம் மலையாளம் மலையாளம். அந்த உத்தமை பிறந்த இடம், உத்தமை பிறந்த இடம், வசந்த நல்ல மலையாளம் மலையாளம் மலையாளம். தாய் பிறந்த இடம், தாய் பிறந்த இடம், அழகு நல்ல மலையாளம் மலையாளம் மலையாளம்.
அழகு நல்ல மலையாளம் மலையாளம் மலையாளம்.
ஆட கொடிகளடி, ஆட கொடிகளடி, எங்க வங்காளத்தை மொத்த மாதிரி உனக்கு ஆவரண பெட்டைகளே
அவதாரத்திலே
சிலுக்க சிலுக்க வராரே,
தாயே
போல ஆடி வராரே.
தாயே சிரிக்க சிரிக்க வராரே, தாயே சிரிக்க வராரே.
ஆத்தா சிலுக்க, ஆத்தா சிலுக்க, சிலுக்க வராரே,
தாயே தாயே
வராரே,
தாயே பறந்து பறந்து வராரே, தாயே பம்பரமாடி வராரே. தாயே தாயே
நல்ல கிழமையில துள்ளி நல்லா பிறந்தவனா,
தாயே தாயே
நல்ல கிழமையிலே துள்ளி நல்லா பிறந்தவனா, உத்தரவாச காத்திருந்த
தாயே தாயே தாயே
முகத்தழகி மதிமயங்கி வாருமம்மா,
தாயே
முகத்தழகி மதிமயங்கி வாருமம்மா. கூட்டத்தில்
தாயே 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 சிரிக்க சிரிக்க மகளே, தாயே சிங்கர நீ மகளே. தாயே
வந்த விஷயமா இருந்தாலும் சொந்த விஷயத்தை கவனிக்கணும்.
ஆமா, கண்டிப்பா.
எப்படி சொந்த விஷயம்னா, இப்ப ரொம்ப வேண்டாம் ஐயா.
எப்படி? ஆமா
இப்போ ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா விவசாயங்கிறது முன்னுரிமை கொடுத்து நடத்தி வந்தாங்க.
ஆமா ஆமா, விவசாயம்.
என்னது? விவசாயம்.
ஆமா,
விவசாயத்துல தொழிலாளி காலை வச்சாதான் நம்ம பெரிய மனுஷெல்லாம் சாப்பாடுல
நம்ம கண்டிப்பா வயிறு நிறையும்.
வயிறு நிறையும் அப்படின்றது அந்த காலத்துல முதல்ல விவசாயம் பண்ணாங்க.
ஆமா.
எப்படி பண்ணாங்க தெரியுமா?
எப்படியா?
ரொம்ப ரொம்ப இல்ல, இப்போ 40 வருஷம் முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரே குடும்பத்துல ஒன்னா சமைச்சு ஒற்றுமையா இருந்தாங்க. அண்ணன் தம்பி 6 7 பேருமே.
ஆமா
அது வந்து பெரிய, நான் தான் வந்தானே விளக்கம் சொன்னேன்ல, பெரிய குடும்பம், அதே பெரிய குடும்பம்.
ஆமா, பெரிய குடும்பம்
அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா விவசாயம் பண்ணோம்னா இப்பதான் டிராக்டர் ரொட்டேக்கு எல்லாமே வந்திருக்கு, 5 கலப்பை எல்லாமே.
கண்டிப்பா.
அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ஏறு கலப்பை மட்டும்தான் 2 மாட்டை கூட்டிக்குவாங்க.
ஆமா ஆமா.
கிழக்க பொழுது விடிகிறப்ப ஏற கூட்ட ஆரம்பிச்சாங்க கோமத்தை கட்டிக்கிட்டு இங்க மேற்க பொழுது சாஞ்சாலும் இந்த ஏற விட மாட்டாங்களாம்.
சரி. ஆமாமா.
கீழே என்ன காரணம் சொல்லுங்க?
என்ன?
அவங்களுக்கு அவ்வளவுதான் தெம்பு இருந்துச்சு உடம்புல, வேர்வை சிந்தி நல்லா நிலத்துல விளையக்கூடிய பொருளா சாப்பிட்டாங்க. எந்த ஒரு வியாதியும் கிடையாது, சர்க்கரை கிடையாது, பிரஷர் கிடையாது, டிபி கிடையாது, எந்த ஒரு எச்சோலியும் கிடையாது.
ஆமா. இல்ல, இந்த நோயே இல்ல.
ஆமா, அப்ப வெறும் குப்பை மட்டும்தான் எந்த ஒரு விவசாயத்துக்கு முன்னுரிமை கொடுத்துருந்தாங்க.
ஆமா, உரம்.
ஆனா அப்ப ஒவ்வொரு ஆள் பார்த்தீங்கன்னா ஒரு 40 ஆள் சேர்ந்து ஒரு ஆள் அடிப்பாங்களாம், அடிக்கலாம், ஒரு தெம்பு இருந்துச்சு அந்த காலத்துல.
கண்டிப்பா. ஆமா.
ஆனா இன்னைக்கு ஒரு ஆளு ஒத்த ஆளு ஒன்னால அடிக்க முடியுமா?
ஒண்ணுமே பண்ண முடியாது.
என்ன காரணம் சொல்லுங்க?
என்ன காரணம்?
காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க சாப்பிட்ட சாப்பாடு வர கம்மங்கூழ், சோளச்சோறு, வெள்ளச்சோளம், கருஞ்சோளம், சாமச்சோறு, இப்படியெல்லாம் வந்து விதவிதமான சாப்பாடுகள் சாப்பிட்டாங்க அந்த காலத்துல.
ஆமா, ஒண்ணு.
இந்த காலத்துல நம்ம சாப்பிடுறது சாப்பாடு பேர் என்ன தெரியுமா?
ஆமா. என்ன ஐயா சாப்பாடு?
என்ன பொன்னி அரிசியா?
ஆமா,
பொன்னி அரிசி, நவாப்பு, வள்ளுவர், ரொம்ப ஊர்வசி, உங்க அப்பதான் ஊர்வசி,
நிறைய இருக்கு. நயன்தாரா ஒண்ணுதான் இல்ல, போற எல்லா பேரும் இருக்கு.
இதெல்லாம் 2030க்குள்ள எல்லா அரிசியும் வந்துடும்.
வந்துடும்.
அவங்க சாப்பிட்ட சாப்பாட்டுல வியாதி இல்லை.
இல்ல.
ஆனா நம்ம என்னைக்கு இந்த குக்கர்ன்றதுல பொங்கி சாப்பிட்டோமோ எல்லாத்தையும் அப்புறம் ஆரம்பிச்சு சின்ன பிள்ளைங்க, எங்க ஊர்ல ஒரு சின்ன பிள்ளை ஒரு 8 வயசுல இருக்க, அந்த பிள்ளைக்கு சக்கரைங்கிறேன், பிரஷருங்கிறேன்.
ஆமா, காமையா.
ஆமாய்யா, என்ன காரணம் சொல்லுங்க? இப்ப எல்லாமே வந்து எல்லாம் உரம், எல்லாம் உரத்திலே உடம்பு வாடுது.
எல்லாம் இந்த உணவு பொருள். ஆமா, உரம் உரம்.
நம்ம உடம்புல வடியக்கூடிய நீரும் உரம் தான்.
ஆமா, அது
அது உப்பு இருக்கு, நக்கி பாத்தீங்களா?
நீ நக்கினதுல இந்த மாதிரி தேரு நக்கி, இந்த மாதிரி நக்கி பாருங்க.
நீங்க தான் அந்த வேலைன்னா பெரிய வேலை சரி.
சரி, அது போனா போயிட்டு பாரியா.
சரி.
இப்ப அந்த காலத்துல திருமணம் முடிவு பண்றது ஊர்ல ஒரு 10 பெரிய மனுஷன் வந்திருப்பாங்க.
ஆமா.
10 பெரிய மனுஷன் சேர்ந்து வச்சாதான் அது திருமணம்.
திருமணம்
இப்பெல்லாம் மாட்டேன் திருமணங்கம்மா இல்ல.
இல்லைங்க.
அப்ப 10 ஊர் சேர்ந்து ஒரு திருமணத்தை நடத்துனாங்க.
ஆமா.
இன்னைக்கு ஒரு 10 ஊர்ல ஒரு ஆள் சேர்ந்து ஒரு திருமணத்தை நடத்துறாங்க.
ஆமா ஐயா.
எப்படி தெரியுமா?
எப்படி?
அந்த காலத்துல பார்த்த வீட்டுல பார்த்த மாப்பிள்ளையை கட்டக்கூடிய ஒரு திறமை அந்த காலத்துல பெண்கள் இருந்துச்சு.
பெண்களுக்கு இருக்கு.
இப்பவும் இருக்கு. இருக்கக்கூடிய பெண்கள் ஆண்கள் சேர்ந்து ஒற்றுமையா இருந்து நல்ல முறையா திருமணம் செய்யற ஒரு ஏரியாவும் இருக்கு.
இருக்கு.
நம்ம ஊர் மாதிரி தங்கமான ஊரு.
அருமா.
ஆமா. ஆனா எங்க ஊர்ல ஒரு பெரிய விஷயம் நடந்துச்சு தெரியுமா?
என்னய்யா?
இந்த டச் செல்லு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா?
ஆமா, செல்போன்.
டச் செல்லு, செல்போன் என்னமா ஐபோன் அது பேரு.
ஆமாண்ணே. ஆமாண்ணே.
ஆமா. எங்க ஊர்ல பரிசை போட்டு பொண்ணு மாப்பிள்ளைய பாத்துக்கிட்டாங்க.
சரி.
பார்த்துட்டு அந்த நம்பரை யார்ட்டையும் எழுதி கொண்டு வாங்கிட்டு போய் அந்த மாப்பிள்ளைக்காரன் கையில கொடுத்துட்டாங்க. இந்த பிள்ளைய மூத்திரம் போக விட மாட்டேன்ட்டு அந்த நாதாரி பையன்.
ஐயா ஐயா.
ஆமா. 7 மணிக்கு ஆரம்பிச்சான் பாரு. இந்தா ஹலோ, நான் தான் ரேவதி, நான் தான்.
ஹலோ.
நீ தெரியலையா? யாரியா?
ரேவதியா?
ஆமா.
டேய், அந்த பிள்ளை பேர் ரேவதியா?
இன்னைக்குதான் ஐயா குட்டு போற வெளியே.
பொய் சொல்லாத.
டேய், அந்த பிள்ளை பேரு டேய், ஏன்னா ஒன்பது கட்டி வீட்டு பேர ஓடிட்டு இருக்கிறான்.
வண்டியில வந்து ஆத்தி ஆத்தி.
ஆமா.
என்ன நல்லா இருக்கீங்களா? அப்புறம் நான் தான் பண்ணேன். நம்பர் உங்களுக்கு கூடி கிடந்துச்சு. பையன் வாங்கிட்டு சொல்லி கொடுத்தாங்க. சரி சரி சரி, சாப்பிட்டு படுங்க அப்படின்ட்டு ஒரு அரை மணி நேரம் ஆகும் அடுத்த ஒரு போன் வர்றதுக்கு.
ஆமா. ஆமா. சரி.
இந்த பிள்ளை வேற ஆத்தா அப்பனுக்கெல்லாம் சாப்பாட்டை வச்சுட்டு இந்த பிள்ளை சாப்பிட போற நேரத்துல மறுபடியும் வந்துடும் போகணும்.
ஆமா.
வந்தானே ஏங்க நீங்க சாப்பிட்டீங்களா? என்னமா அந்த பிள்ளை அந்த போன் வழியை சோத்து திணிக்கிற மாதிரி.
ஆமா.
நீங்க சாப்பிட்டீங்களா?
ஆமா. சாப்பிடு.
சாப்பிட்டாயா? நீ சாப்பிட்டியா? சாப்பிட்டேன். சரி சரி, தூங்குறீங்களா? ஆமா, தூங்கத்தான் போறோம். சரி, நீங்க நல்லா இருக்கீங்களா? இப்பதான் பார்த்துட்டு போய் 1.5 மணி நேரம் கூட ஆகல, அது நல்லா இருக்கீங்களா? அதுக்குள்ள கீழே வைக்கிற கையை உடச்சு போச்சு.
ஆமா ஆமா.
இதெல்லாம் ஒரு கொடுமை இல்லை எனக்கு.
சரி.
விடிய காலம் மணி 4:30 மணி, மார்கழி மாசம் குளிர்.
குளிர்.
இந்த பிள்ளை ஒண்ணுக்கு வர்றது பெரிய விஷயம், அவனும் ஒண்ணுக்கு போறது பெரிய விஷயம்.
விஷயம்.
இந்த
நீர் கடுப்பு.
இல்லையா, இந்த பனியில இந்த போன சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப் எல்லாம் ஆகுமா ஆகாதான்?
ஆமா.
சுவிட்ச் ஆஃப் ஆனாலும் சரி, நாதாரி பையன் போன நேரங்காலம் தெரியாம
போட்டு தடவுறது.
இப்படியே செய்யுது. அந்த செல்லு அந்த புள்ள பண்றது, அந்த செல்லுக்கு வாயிருந்தா செத்து போயிடும்.
சைஸ். ஆமா.
அவன் என்ன தெரியுமா?
என்ன?
மக்கள் இந்த செல்லை கண்டுபிடிச்சா குத்திரம் அவனால என்ன ஒரு ஏலம் வர மாட்டேங்குது. 2 செல்லு சுவிட்ச் ஆஃப் ஆயிரும்.
ஆமா.
ஓட்டமா ஓடியான் பக்கத்து வீட்டுக்கு போனா யூபிஎஸ் ஒரு சொருவு சொல்லி விட்டா ரிட்டர்ன் வந்துடுவேன்.
ஆமா.
வந்தோன்னு ஒரு 5 நிமிஷம் ஏறின உடனே மறுபடியும் போன பண்ண ஆரம்பிச்சிருவேன்.
ஆமா.
10 மணி நேரத்துல பாப்பா விடியறது தெரியாது, விடிஞ்சு வெயில் வர்றது தெரியாது.
தெரியாது.
ஆமா, அப்படியே திருமணம் இந்த காலத்துல.
ஆமா.
அந்த காலத்துல எல்லாருமே நிச்சயம் பண்ணி செஞ்சாங்க.
ஆமா.
இந்த காலத்துல நிச்சயம்ன்றது கிடையாது.
கண்டிப்பா.
எல்லாம் ஒற்றுமைன்றது இளைஞர்களுடைய ஒற்றுமைன்னு ஒன்று இருக்கு, ஊருக்கு முக்கியஸ்தர்கள்னு ஒன்று இருக்கு.
ஆமா. ஆமா.
அதோட சேர்த்து வச்சு திருமணம் பண்றாங்க.
ஆமா.
காதல் கிடையாது, அது கேவலமான வார்த்தை கிடையாதுங்க.
இல்லைங்க.
காதல்ன்றது நம்ம பெற்ற தாய் மேல ஒரு காதல் வரும், நம்மளுடைய தாய் தகப்பன் மேல ஒரு காதல் வரும், கூட பிறந்த சகோதரி மேல ஒரு காதல்.
ஆமா. காதல் வரும். காதல் வரும்.
ஆனா அடுத்த பெண்கள் ஒரு காதல் வருது பத்தியெல்லாம் அன்பு.
வராது. அன்பு, அன்பு, பாசம், காதல்.
ஆமா, அதனால அதெல்லாம் போயிட்டு போகுது.
சரி.
இந்த நம்ம ஆம்ஸ் போடுற பாக்கெட் பாத்துருக்கீங்களா?
எங்கெங்க நம்ம நான் சொல்லக்கூடாதுங்க அதெல்லாம்.
இல்ல, நம்மளாம் அதை போடுறது இல்ல.
நல்ல மனுஷன்.
நேற்று பஸ் ஸ்டாண்ட்ல ஒருத்தனுக்கு பித்து பிடிச்சிக்கிச்சு அந்த ஆன்ஸ் இல்லாம.
சரி.
என்ன பண்ண, பஸ் ஸ்டாண்டுக்கு நின்றுகிட்டு இருந்தேன்.
ரைடுன்னு
அது ஏதோ நமக்கு என்ன தெரியும். என்ன பண்ணிட்டேன், பக்கத்துலயே நெருங்கிட்டு வந்தேன்.
ஆ
என்னடா அந்த பயப்புல நெருங்கிட்டே வர்றானே, என்னடா காரணமா இருக்கும்னு நானும் நெருங்கி நெருங்கியே நானும் தள்ளி தள்ளி போறேன்.
சரி.
இவன் கிறுக்கு முண்டை விடலையே என்னைய.
ஆமா.
பாத்ரூம் கிட்ட போய் நிற்கிறேன், பாத்ரூம் கிட்ட வர்றேன், பஸ் ஸ்டாண்ட்ல போய் நிற்கிறேன், பஸ் ஸ்டாண்டு கிட்ட வர்றேன். என்ன தாண்டா வேணும் உனக்கு அப்படின்னு இப்படின்னு எனக்கு இப்ப வேர்த்து ஊத்த ஆரம்பிச்சிருச்சு.
சரி. ஆ ஐயா பையன்
என்னடா என்னடா இப்படிங்கிற, என்ன காரணம் தெரியல அப்படின்னு விட்டு மறுபடியும் பஸ் ஸ்டாண்ட்ல வந்து பஸ் ஏறி உட்காந்துட்டேன்.
ஆ ஆ சரி.
மேல பஸ்ல ஏறி வந்துட்டேன்.
ஆ ம் பூஸ்ட் அப்படின்னா என்ன?
கொஞ்சோண்டு பூஸ்ட் இருக்கா? பூஸ்ட் பூஸ்ட் டேய் அவன் கேட்கறதுலாம் என்கிட்ட பூஸ்ட் இருக்குதா அப்படின்னு.
ஆ ஆ
நம்ம பூஸ்ட்டுங்கிற வார்த்தையை நம்ம தொடர்றதே இல்லையே.
தெரியாது. ஆமா.
பூஸ்ட்னா எந்த பூஸ்டை கேட்கிறேன் அப்படின்னு. என்னய்யா அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கா ஆரம்பிச்சிருக்கா.
ஆ சரி.
அந்த வேலைக்கு போறதில்ல போய் தொலைடா, அந்த வேலைக்கு போக மாட்டேன்டா அப்படின்னு கத்துனை கதறி கேட்கலையே.
ஆ சரி
அவனே என்னோட டிக்கெட் எடுத்துட்டான்.
சரி.
டிக்கெட் எடுத்து எங்கே வந்து இறங்கணும்னா அங்கேயே இறங்க ஆரம்பிச்சிட்டான்.
ஆ
பின்னாடியே வராயா 3 கிலோமீட்டர் வண்டியிலேயே.
சரி.
என்னதான்டா வேணும், ஒரு பீடி இருந்தா கொடுங்க.
ஆஹா.
ஏன்னா இந்த அளவு அங்கேயே இருந்த பஸ் ஸ்டாண்ட்ல எனக்கு கொடுத்து வந்திருக்கலாம்டா, இல்லை ஒரு பீடி ஒன்று கொடுங்க அப்படின்னு.
அங்கனே. ஆமா ஆமா. ஆ
பீடியை கொடுத்த மாதிரி அந்த பீடியை உடைச்சு அது இருக்க பொய்யை எடுத்து பொய்யில தேய்க்கிறான்.
ஆ சரி.
தேய்ச்சி இப்படிங்கிறான், பூங்கிறான், மறுபடியும் இப்படிங்கிறான், பூங்கிறான்.
ஆ
என்னடா அந்த கிறுக்கு வேலைக்கு இது ஒரு குத்தியாட்டு இருக்குது அப்படி உதட்டில் வச்சுக்கிட்டு பேசாம போயிட்டாயா.
சரி. ஆ
கல்யாணத்துக்கு இந்த ஒரு கல்யாணத்துக்கு மொய்ய வைக்கலாம்னு போயிருந்தேன்.
ஆ
மொய்ய வச்சுட்டு சாப்பாட்டை சாப்பிட்டு மொய்ய வைக்கலாம் போய் நிக்கிறல.
ஆ
ஒருத்தர் என்ன பண்ணாரு, யாருக்குமே தெரியாத அந்த ஊர்ல ஒரு முக்கியமான ஒரு முக்கியஸ்தர் என்ன பண்ணாரு, பாக்கெட்டை இப்படியே மறைச்சிட்டு முய்யல் நோட்டு பக்கத்துல இப்படியே வச்சுக்கிட்டே இருந்தாரு கையை.
தெரியாது. ஆமா. ம் சரி.
அண்ணே முய்ய ஒன்று எழுதணும்னே அப்படின்னு இந்த கொஞ்சம் பொரியா அப்புறம் இந்த பாக்கெட்டை எடுத்து உருவினாரு. ஒரு நாள் வேட்டையோட மதம் போட்டு கொட்டினோடனே அப்படின்னா என்னடா இப்படிங்கிறாரு, என்ன நாளைக்கு அப்புறமேத்துக்கு நான் வர சொல்றாரு மட்டும் அப்புறமேத்துக்கு வரேன்ட்டு போனேன்.
ஆ சரி. ஆ
நீங்க வாங்க அப்படின்னாரு. அப்படி தட்டினோடனே அப்படின்னாரு.
சரி.
ஏன்னா எதுக்காக கட்டுப்பாடுன்னு சொல்றாங்க தெரியுமா? நம்ம உடம்பு ஆரோக்கியமா இருக்க அவங்க பாடுபடுறாங்க.
எதுக்காக? ஆமா.
நம்ம பணம் இருக்கிறது, பணம் இருக்கு இல்ல அப்புறம் விஷயம். நம்ம உடம்புக்கு கேரண்டி நம்ம தான்.
ஆமா.
ஆனா நமக்கு பெற்ற தாய்மை அவங்க வந்து நமக்கு இதெல்லாம் விற்க கூடாது, இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்க பாத்தியா.
ஆமா. ஆமா.
அவங்க நம்ம தப்பாக நினைக்கவும் கூடாது.
ஆமா.
அவனுடைய உடம்பு ஆரோக்கியமா இருக்கு, அவங்க இரவு பகல் அவங்க கஷ்டப்படுறாங்க.
கூடாது. ஆமா.
சரியா?
ஆமா.
அதனால உலகம் போற போக்குல நம்மளும் ஒரு பாதையில போயிட்டு இருக்கோம் தெரிவித்துக் கொண்டு வந்தோமா போனோமா எல்லாமே போயிட்டே இருக்கலாமா?
ஆ ஆமா. ஆமாங்க.
ஹலோ தம்பி அந்தோணி சொந்தமா பாட்டெழுதி பாடிவாரே நானா.
உனக்காக
காத்திருந்தே உன்னோடு நான் ஒன்னா சேரணும், அதனாலே என் கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும். உனக்காக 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 ஓரத்தில உனக்காக காத்திருந்தேன், உன்னோடு நான் ஒன்னா சேரணும், அதனாலே என் கண்ணுக்கு முன்னே
வந்து நிக்க வேணும்.
ரொம்ப கலதுக்கமில்ல ராசாத்தி உன் நினப்பு ஒத்தி படத்தாலும் போதவரி உத்திருப்பு. ரப்ப கலதுக்கமில்ல ராசாத்தி உன் நினப்பு ஒத்தி படத்தாலும் போதவரி உத்திருப்பு. நீ இருந்த போது மாதிரி
நான் நித்தம் ஒரு பாட்டு
கண்ணால் கண்டா
பின்னால் மறைகிறேன்
பக்கம் வந்தாக்க
ஆனால் பார்வை
ஏனோ வாக்கிறாள். நீ இருந்த போது ஒரு வார்த்தை எழுத கண்ணால் கண்டா பின்னால் மறைகிறேன், அதனாலே என் கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும்.
தனனா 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 தந்தினத்தானா தனனா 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 தந்தினத்தானா.
கண்ணுக்கு நேரமெல்லாம் கல்வனிய உன் நினைவா, கட்டி கணக்கிறடி தலைவலிய உன் நினைப்பா. கண்ணுக்கு நேரமெல்லாம் கல்வனிய உன் நினைவா, கட்டி கணக்கிறடி தலைவலிய உன் நினைப்பா. தாய்மறிய தேடுகின்றேன்
பிள்ளை போல உன்படியே அன்பால் தானே நானும் கேட்கிறேன், முத்தம் தருவேனோ சந்தோஷமா
யாருக்கு எழுதி பாருங்க.
பாடுவேன்.
தாய்மறிய தேடுகின்ற நித்தம் ஒரு பிள்ளை போல அன்பால் தானே எழுதி பாருதை, பக்கம் வந்தாக்க முத்தம் ஒன்றும் ஏதோ என்கிறேன். உனக்கர ஓரத்திலே உனக்காக காத்திருந்தேன், உன்னோடு நான் ஒன்னா சேரணும், அதனாலே என் கண்ணுக்கு முன்னே நீ வந்து நிற்க வேணும். பலே. கன்னிவாடி அருள்மிகு ஸ்ரீ வலம்புரி விநாயகர் அருள்மிகு ஸ்ரீ மகாசக்தி மாரியம்மன் திருக்கோவில் 100 ஆண்டுகள் கடந்த உற்சவ விழாவை முன்னிட்டு அன்று இரவு சரியாக 9 மணி அளவில் ஊர் பொதுமக்கள் கோவில் நிர்வாகத்தின் சார்பாக திரு தனலட்சுமி பி சண்முகம் BABL அவர்கள் பேரூராட்சி சேர்மன் கன்னிவாடி, திரு RT Rajasekaran MA அவர்கள் நெக்ஸ்ட் கன்னிவாடி பேரூராட்சி சேர்மன், திரு பி செல்லமுத்து BA அவர்கள் கன்னிவாடி காவல்துறை ஆய்வாளர், திரு எம் காளிதாஸ் BABL அவர்கள் ஆகியோர் முன்னிலையிலும் மற்றும் ஊர் பொதுமக்கள் கிராமத்தார்கள் மற்றும் இளைஞர்கள் முன்னிலையிலும் நடக்கூடிய நாடகம் சொல்ல போற நாடகம் சாமி நாடகத்தை சொல்ல போறேன். தயவு செய்து சாமி வந்து அப்படியே உட்கார வச்சிருக்கீங்க, இங்கெல்லாம் விட்டுறாதீங்க, விபூதி நாங்க போட முடியாது என்பதை தெரிந்து கொண்டு கச்ச வரிஞ்சு கட்டி கச்ச வரிஞ்சு கட்டி
ஆமா. ஏய்
கருங்கச்ச சுண்டவிட்டா
பச்சை கட்டி கச்ச வரைஞ்சு கட்டி கருக்கச்சை சுத்தமிட்டா
உனக்கு
இடைவாளை தோளிலிட்டா.
உனக்கு வீச்சருவா அகில் கொண்டு
வெள்ள பிடியருவா வெள்ள பிடியருவா வெள்ள பிடியருவா உனக்கு விளையாடும் தீத்தருவா.
தம்பி உட்காரு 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 உட்காரு, விடுமா விடு விடு, பிடிக்க
உட்காரு உட்காரு உட்காரு. அடே கோப்பா, ஆடா ஐயா, அந்த ஆத்தா பாய மாறி போட்டு உட்காரு.
ஆத்தா விடுங்க விடுங்க விடு.
நான் கூட சாயந்தரம் வருதான்னு பார்த்தேன்.
எந்திரிச்சு பாய மாறி உட்காந்துச்சோ.
ஆமா,
ஏய், நீ என்ன பண்ண?
நான் சாமி அழைச்சேன்.
அந்த ஆத்தா தூக்கம் வரல, நெளிவெடுக்குதியா?
ஓஹோ, அப்ப சாமி வரலையா?
இல்லையா இல்லையா.
சரி, அந்த அம்மா அந்த பாய்க்கு மாறுச்சு, அந்த நாய் எதுக்கு விரண்டடிச்சு ஓடிச்சு வந்துட்டாமே.
சரி, ஒண்ணுக்கு வந்துருச்சாங்கிட்டு ஓடு ஓடு.
சரி சரி சரி, அப்ப சாமி வரல.
இல்ல
சரி இருக்கட்டும். மகமாயி நாடகம் எங்களுக்கு பார்த்தாங்க.
சரி, ஆமா.
அது இந்த வருஷம் வேணாம்ன்ற ஒரு காரணத்தினால இந்த வாரம் எங்கள் மாசத்துக்குரிய கடவுளை சேர்ந்து எங்கள் பி வெள்ளைச்சாமி நாடக கலை குடும்பத்தினர் வழங்கக்கூடிய மதுரை பாண்டி சாமி என்ற இதில் வராங்க. இந்த நாடகத்தில் நடிக்கும் நாடக நடிகர் விவரங்கள் எங்கு சென்றால் வெற்றி பற்றி வரும். நாடகத்தின் சிறப்பு அம்சமாக எங்கள் பாசத்துக்குரிய யூடியூப் புகழ்பெற்ற எங்களது கே பி கார்த்திக் அவர்கள் இவர் எங்கள் மேடையில் வெள்ளைச்சாமி கலந்துள்ளார்.
உலகம் சமர்நிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும், காணும் மக வேண்டும், இறைவா அரணி தர வேண்டும், உலகம் சமநிலை பெற வேண்டும்.
இசை ஞானத்தில் இன்னும் நவரசன் என்று கொட்டக்கூடிய பாட்டுக்காக அவர்களா இல்ல அவர்களுக்காக பாடல் சொல்லக்கூடிய அருமை சகோதரி எங்களது யூடியூப் புகழ்பெற்ற எங்களது வண்ணப்பட்டியை சேர்ந்த பூபதி அவர்களை பிறகு மேடையில் வெள்ளை வாடகை கற்றுள்ளார்.
மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகனுக்கு எல்லாம் நீயே. கொள்ளிடத்தில் கரை மீது கோவில் தரும் குங்குமம் தான் மங்கையர்க்கு காவல், தரும் குங்குமம் தான் மங்கையர்க்கு காவல். மகமாயி சமயபுரத்தாயே, மகளுக்கு எல்லாமும் நீயே.
நாடு உலகின் நவரச நாயகன் என்று போட்டக்கூடிய நடிப்பின் திலகம் வசன புயல் நாயகன் மிரட்டல் நாயகன் என்று சொல்லக்கூடிய அருமை தம்பி எங்களது கருமலை புதுப்பட்டியை சேர்ந்த எங்களது சின்னத்துறை அவர்களை இவரங்க மேடையில் சேதுபதியாகவும் மற்றும் இவரங்க நண்பர்கள் கற்றுள்ளார்.
காட்டு வழி போல பொண்ண கவலைப்படாதே, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிற்காதே. சேதுபதி பேர சொன்ன புலி ஒதுங்கும் பாரு, இந்த சேதுபதி பேர சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. காட்டு வழி போல பொண்ண கவலைப்படாதே, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிற்காதே.
அடுத்தபடியாக ஜல்லிக்கட்டு காளையாக மிரட்டல் நாயகன் என்று சொல்லக்கூடிய அருமை அண்ணா எங்களது கையாட்டி வல்லாடு கையாட்டியை சேர்ந்த எங்களது ராமு அவர்கள் இவரங்க மேடையில் ஜல்லிக்கட்டு காளையாக அடிக்கப்பட்டுள்ளார்.